வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான காணொளி ஒன்று தான். அதுக்கு முதல் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையருக்கும் எமது அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
என்ன ம்
உண்மையிலுமே அன்னையர் தின வாழ்த்துக்கள்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, அந்த அன்னையருக்கு வந்து எதுவுமே ஈடு இணை இல்லை என்ன.
<laughs>
இப்போ எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள்.
அதுதான் உண்மையிலேயே தான்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, நார்மலாக எங்களை விட அன்னையர் தின கொண்டாட்டம் எப்படி இருக்குதுன்றது தான் காட்டுறோம்.
ம்
பெரிய அளவில் இல்லை, ஒரு சின்ன என்ன சிம்பிளாக செய்ய போகிறோம் நாங்கள்.
ஓ அதோட வந்து மகன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாய் சிறுக சிறுக சேமித்த ஒரு பொக்கிஷத்தை வந்து இன்றைக்கு துறக்க போகிறோம், அப்படித்தானே?
அதை ஒரு திறக்க போகிறோமா? ஓ,
<laughs> அப்போ தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
காலையே பார்ப்போமோ.
என்ன
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அன்னையர் தினத்துக்கு அம்மாவுக்கு தான் முதல் வந்து நாங்கள் ஒரு இது செய்யணுமே என்ன.
ம்
வாழ்த்துக்களை நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். அம்மா வந்து கேக் வெட்டட்டுக்கும் ஒரு சிம்பிளாக என்ன கேக்கை வெட்டி நாங்கள் சாப்பிடுவோம்.
<laughs>
அம்மா கேக் வெட்டுங்கம்மா. ரைட், நாங்கள் தான் தீத்தோணும்.
என்ன வருது இல்லையா கேக்?
இல்லை இல்லை வருது.
என்னென்றால் அப்பா பார்த்து கொண்டு நிற்கிறார், எப்படா அப்பா அதை நம்பர் பண்ணிட்டு தந்தையர் தினம் எப்போ வருமென்று அப்பா பார்த்து கொண்டு மாமா பார்த்து கொண்டு நிற்கிறார்.
அப்பா வந்து தீத்தலாம். ஓடியாங்க சின்னாக்கள் வந்து தீத்துங்க, அம்மாவுக்கு தீத்துங்க, ஓடி வாங்க.
ம் சின்னாக்கள் எல்லாம் ஓடியாந்து அம்மம்மாவுக்கு தீர்த்துங்க.
ம் தீத்துங்கோ. ஆ இப்போ வந்து சின்னாக்கள் எல்லாரும் தீத்தி நம்ம எல்லார்ட்ட கையிலையும் கேக் இருக்குது, ஏதாவது சாப்பிட்றோன்னு தெரியாமல் இருக்கு.
ம்
ரைட், ஆ ரைட்.
இந்தாங்க.
அச்சா, அப்போ அம்மாவுக்கு தீத்தி இல்லையா? தீச்சு
அம்மா
வடிவா இருக்கணும், வடிவா இருக்கணும். ஆ ஆ
இப்படி வாங்க, பெண்ணுக்கு வாங்க.
அச்சா. ம்
தீத்துங்க பெரியம்மா.
பெரியம்மாக்கு தீத்தி விடையில.
நான் சாப்பிடுறேன்.
ஆ நீங்கள் சாப்பிடுங்க.
<laughs> நீங்கள் சாப்பிட போகிறீங்களே?
அங்கே பெரியம்மா தீத்துங்க, சித்தா தீத்துங்க,
இங்கே உங்களுக்கு தானே இங்கே இருக்குது.
Thank you. ம் பிள்ளை சாப்பிடுங்க. ம்
கட்டி கொடுங்க.
ரைட், சரி.
அதோட இப்போ மாமிக்கு வந்து சுஜி ஏதோ பையில வச்சிருக்கா என்ன?
சின்ன ஒரு கிஃப்ட் ஏன்னா இது வந்து மாமிக்கு, அதாவது அங்கே போகிற முத்தையங்கிட்ட போகிறபடியாக போயிடுது.
ம் நாளைக்கு தான் அங்கே போகிறோம், அதனால் அம்மா வச்சு கேக் வெட்டலாம் போயிட்டு.
நாங்கள் இங்கே நிற்கிறபடியாக இது வந்து அம்மாவுக்கு ஒரு சாரி, அம்மாட்டே தான் கொடுத்துருக்கோம். பாருங்கம்மா, அப்படியே வேற பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு கலர்.
நல்லா இருக்கேண்ணா. எல்லாம் குஞ்சங்கள் வச்சு. ரைட், அம்மாவுக்கு ஒரு சாரி. இன்றைக்கு சின்னனா ஒரு அன்பளிப்பு தானே, என்ன பெரிய அளவில் இல்லை, சின்னனா ஒரு அன்பளிப்பு.
ஓ
உண்மையிலுமே இப்போ அன்பளிப்பு தான் கொடுக்கணுமாண்டு இல்லை அம்மாக்களுக்கு.
ஓ
சந்தோஷமாக வாழ்த்து சொன்னாலே அது பெரிய ஒரு சந்தோஷம். வேற என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் இருக்குது எனக்கு.
மாமிக்கு வந்து நாங்கள் நாளைக்கு போகிறோடியா மாமிக்கும் ஒரு சாரி தான்.
ம்
அப்போ நாளைக்கு கொண்டே கொடுப்போம் நாங்கள். இப்போ மெட்டாக்களுக்கு கேக்கை வட்டி கொடுப்போமே என்ன?
ஓ, இப்போ வந்து என்ன சொல்கிறது, தம்பின்ற உண்டியல் என்ன, நாங்கள் முந்தையதை சல்லி முட்டியன்னு சொல்லுவோம்.
ம் உண்டிய ம் சல்லி முடியன்னு சொல்கிறது. இப்போ வந்து கூடுதலாக ரப்பர் அதுகளில் வந்துட்டுது.
ம் ஆனால் ரப்பரில் வந்தால் என்ன, அதை கிளப்பி போட்டு எடுத்துருவீங்க காசை.
இப்போ குறைவு கிளப்ப எடுத்துடலாம், காசை எடுத்துடலாம்.
இது மண்ணில் செய்தபடியால் இதில் வந்து காசை எடுக்கவே இயலாது.
எடுக்கல, அது உண்மையிலேயுமே உடைச்சு தான் எடுக்கலாம், மட்டும் மட்டும் தான் போடப்படும்.
போடுறதே கொஞ்சம் அந்த மட்டு மட்டாக தான் போடப்படும்.
இது 2 நாளைக்கு முதல்ல நிரம்பிட்டுது. ஏன்னா ஃபுல்லாகவே நிரம்பிட்டுது.
ம்
சரியான பாரமாக இருக்குது.
அதுதான் அதுதான்.
பெரும்பாலும் இதுக்கு சில்லறை காசு தான் இருக்கும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆனால் தாள் காசுகள்ன்றது வந்து சரியான ஒரு அப்படித்தான் பெறும், அப்படித்தான் பெருமோ.
என்ன அந்த நாங்கள் ஆரம்பத்தில் சமைக்கக்குள்ளே மண் சட்டி பானை போய் வேண்ட போனான். அப்போ இந்த உண்டியல் வண்டி கொண்டு வந்தான்.
ம் வண்டி கொண்டு வந்தது.
என்ன ம்
அதில் நிறைய டஸ்ட்டுகள் இருக்கிறத பார்க்கியே தெரியும் கன காலம் என்று சொல்லி.
அதுதான்.
இந்த கொஞ்சம் இந்த டஸ்ட்டுகள் எல்லாம் பூத்துட்டுது.
இப்போ அம்மா பார்த்து சரியான வாரம்
அப்படி அது பேரமாக இருக்கு. இதை வந்து நாங்கள் கூடுதலாக ஒரு இடத்தையே தான் வச்சு போட்டாங்க. அந்த இறக்கி கிரக்கி ஒன்றும் செய்ய இல்லை.
ஒன்றுமே இல்லை. ஒரு இடத்துல வச்சுட்டு இவர் தான் இந்த சேமிப்புக்காரர்.
இவர் தான் கூடுதலாக அந்த காசு தம்பி சின்ன அந்த சில்லறை காசு இருந்தா இப்போவும் அந்த சில்லறை காசுன்னு சொல்ல மாட்டார்.
அப்பா அதை
இதுக்கு போடுற காசு என்னன்னு சொல்றது?
சில்லறை.
இப்போ சில்லறை காசுன்றாரு. என்னன்னு சொல்ல உண்டி.
இவர் சொல்றார், நாங்கள் உண்டியல்னு சொல்லி கொடுத்தா அவர் அந்த சில்லறை காசை கண்டோன்னா அப்பா உண்டி கிடாக்கு உண்டி கிடாக்கு வாங்க கொண்டே போடுவோம்.
ஆமா உண்டி இருக்கு. சில்லறை காசை கண்டா உடனே உண்டி உண்டி கிடக்குன்னு தான் போடுவேன். உண்டின்னு தான் சொல்லுவேன்.
என்னப்பா இது உண்டி என்ன?
உண்டு.
உண்டியல் உண்டியல்.
இப்போ
இன்றைக்கு வந்து தம்பியை உடை கட்டுக்குமே.
ஓ
தம்பி யாருக்காக இந்த காசு போட்ட நீங்க?
உங்களுக்கு.
எனக்கோ? அம்மாக்கு என்ன வாங்கி தர போறீங்க காசு சேர்த்து? கிஃப்டோ?
கிப்டோ
என்ன கிஃப்ட் வாங்கி தர போறீங்க அம்மாக்கு? என்ன வாங்கி தர போறீங்க?
கிஃப்ட்.
அதான் என்ன கிஃப்ட்? கிஃப்ட்னா என்ன என்ன வாங்கி தர போறீங்க அம்மாவுக்கு? சட்டை, ஐஸ் பழம் வாங்கி தர போறேன்.
ஐஃபோன்.
இவ்வளோத்துக்கு ஐஸ் பழம் வாங்கிடாதே.
இல்லை, ஐஃபோன்.
ஐஃபோனோ?
என்னது?
என்னது
ஐஃபோன்.
ஐயோ,
ஐஃபோனோ? யார் சொன்னது இந்த ஐஃபோன் என்றெல்லாம்?
இது என்னடா புதுசாக இருக்குது.
புதுசாக கதையா இருக்கு.
இது உடைச்சு தம்பின் அக்கௌண்ட்டில் போடுறது என்ன, அதுக்காக தான் சேமித்தது.
அக்கௌண்ட்டு தான் போடுறதோ சேமிச்சது. இது வந்து பிள்ளையோட பேங்க்ல வந்து போட்டு வைக்கிறது, சேர்த்து வைக்கணும்.
ம் இதெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்கள், இதுக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் இவ்வளோ காசு கிடக்க போண்டு. ஆனால் அதை ஒரு ரூபா ஒரு ரூபா 10 ரூபாயா சேமிக்கக்குள்ளே வர சந்தோஷம் வந்து எங்கேயும் கிடையாது.
ஆனால் சந்தோஷம் வந்து உண்மையிலுமே கிடைக்காது.
முந்தி வந்து எல்லா வீட்டுலேயும் எங்கிட்ட நான் எல்லாம் சின்ன இப்போ ஓரளவு ஒரு 5 வயசு 8 வயசுல இருக்க அம்மா வந்து என்ன செய்வா, அப்போக்குள்ளே மண் வீடு தானே, அதுக்குள்ளே உண்டியலை வச்சு அப்படியே மொழியை போட்டு அந்த ஓட்டை மட்டும் இருக்கும்.
வீடு மொழுகி போட்டு நிலத்துக்கு இருக்குமோ
ஏனென்றால் அதை கிண்டி கிண்டி ஒன்று எடுக்கலாமா அப்படி இருக்கும்.
அதான்
கடைசியாக நிறைஞ்ச ஒன்றை மட்டும் அதை கிண்டி எடுப்போம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, இன்னும் கிண்டி எடுத்து கொண்டே பேங்கில் ஓடுறது என்ன.
எடுக்கிறது. அப்படித்தான் செய்கிறது. அப்படித்தான் சேர்க்கிறது காசு.
ம் ம்
முதல் வந்து இப்போ தொகையாக காசுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 1 ரூபா 2 ரூபா அப்படித்தான் போட்டு சேர்க்கிறது.
அதுதான்.
இப்போ வந்து 1 ரூபா வந்து புழக்கத்தில் குறைஞ்சிட்டுது. 5 ரூபா அப்படித்தான் புழக்கத்தில் இருக்குது.
ம் ம் இதுக்குள்ளேயும் கூட 10 ரூபா தான் இருக்கும் நாங்கள்.
இதில் கூடுதலாக 10 ரூபா குத்தி 5 ரூபா குத்தி அப்படி தான் இருக்கும். 1 ரூபா வரது குறைவாக தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
இன்றைக்கு வந்து உடைப்போம் நான். இன்றைக்கு ஒரு அன்னையர் தினத்தில் இந்த இதை வந்து உடைப்போம் நாங்கள்.
ஓ, உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கேண்ணே.
சந்தோஷமாக இருக்குது. அன்னையர் தினம்னு சொன்னால் அம்மாவுக்கு நாங்கள் ஈடுனே எதுவுமே சொல்லல.
ம்
அதேனா ஒவ்வொரு இரவு பகலாக எப்படி எங்களை பாதுகாத்து இந்த மாதிரி வளர்த்துவான்றது எல்லா பிள்ளைகளுக்குமே தெரியும் அம்மாக்களை பற்றி.
ம் அம்மாண்டே அருமை வந்து எல்லாருக்குமே தெரியும்.
உண்மையிலேயுமே அருமை எல்லாருக்குமே தெரியும். திரும்பவும் நான் சொல்லிக்கொள்கிறேன், நாங்கள் இப்போ ஒற்றை வார்த்தையில் சொல்ல இயலாது அன்னையர் தினம் வாழ்த்துக்கள். அதை மனதார உணர்ந்து என்னென்னு சொல்கிறேன்னே தெரியாமல் இருக்குது. அவ்வளோ ஒரு இதுதான் இன்றைய தருணம் வந்து.
ம்.
நாங்கள் இன்றைக்கு உடைப்போம் என்ன?
தம்பி உடைப்பம்மா. ம், தூக்கி இப்படி போடுங்க.
தம்பி உடைங்க பாப்பா. அப்படி போட்டு உடைக்க.
போடுங்க.
ஓ
ஓ தம்பி எங்கடா உடஞ்சது?
அது இப்படி பாட உடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த அப்படி அந்த தட்டை உடைஞ்சிருக்குது. தம்பியை கொட்டு விடுங்க, தம்பியை கொட்டு விடுங்க, தம்பி கொட்டுங்க பாப்பா.
தம்பி கொட்டுங்க.
இப்படி இப்படி சரிச்சு தூக்கி கொட்டுங்க.
ம்.
இதுக்குள்ள அளப்பு கொட்டு போடும், இப்படி கவிட்டு கொட்டுங்க. இதுக்குள்ள அளப்பு கணக்க வரும். அப்பா ஐயோ சிதறி போகுது காசு.
என்ன தம்பி?
நான் சொன்னேன் நிறைய சில்லறை காசு தான்.
அப்பா இவ்வளவு போட்டுறாங்களோ நாங்கள்?
ஓ
கரல் பிடிச்சி போச்சு. கரல் இல்லை இல்லையா?
அதான் தம்பி அம்மா அவ்வளோ வென்றோம் பார்த்தேன்.
இவ்வளவு நாங்கள் போட்டுறாங்களோன்றது பாருங்க. இவ்வளோ ஒரு ஒரு ரூபாய் போட்டபடியா இவ்வளவு சேர்ந்து இருக்கக்குள்ள.
அதுதான் அதுதான் தெரியல எங்களுக்கு. ஒரு ரூபான்றது கூட ஃபுல்லாக 10 ரூபா குத்தி தான் இருக்கும் பாருங்க.
அதான் ஒரு ஒரு காசாக போட்டபடியா இவ்வளவு காசு இருக்குன்றது தெரியல.
ம்
அந்த இது ம்
எவ்வளோ காசு கிடக்குதுண்டு. ஆனால் இதில் அந்த தாள் காசு வந்து குறைவு. ஒரு 500 ரூபா வெறுமே என்னென்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் இந்த சித்திரை வருஷத்துக்கு கைவிசாசம் கொடுத்தீங்க.
அதை இதுக்குள்ள போட்டேன்.
இந்த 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 காசு 500 ரூபா
ஓ மன
புது காசு. ரைட், எண்ணுவோம்மா நாங்கள் தம்பி, எண்ணுவோம்மா? ஆ
ஓ
தாள் காசு முதல்ல எண்ணுவோமே என்ன?
ஓ மாமியை ஏன் கூப்பிட்டோன்னுங்க.
எவ்வளோ?
இது என்ன நேரம் சொல்லு.
ஓ அம்மா வாங்கம்மா, 10 ரூபா குத்தியெல்லாம் அம்மா அம்மாங்க. இப்போ வந்து நாங்கள் காசுல எண்ணுவோமே என்ன?
ஓ
இன்றைக்கி அம்மாவையும் சேர்த்து நம்ம அம்மா வந்துங்கம்மா. நான் வந்து தாள் காசு எண்ணுறேன்.
சுகமானதை நீங்கள் என்ன கொண்டு பார்க்குறீங்க?
10 ரூபா குத்தியெல்லாம் ஒரு பக்கமாக சேருங்கம்மா.
ஒன்றுக்கு
தாள் காசை தாங்க தம்பி, அம்மா பார்க்குறேன்.
ஆள் காசு என்னது இல்லை,
இதுதான் தாள் காசு, அது சில்லறை காசு.
எனக்கு சில்லறை காசு வேணாம்.
ம்
எனக்கு சில்லறை காசு பிடிக்கும்.
பார்த்தீங்களா தம்பி எவ்வளோ காசு உண்டு?
எல்லாம் மடங்கு பட்டு போயிருக்குதா? இது ஒட்டு போட்டுட்டு இஞ்சி பாருங்க வேணும் இஞ்சி.
எனக்கு ரெண்டு காசு
கனநாச்சு.
உண்மையாக தான் இங்கே.
ஓ ஓ ஓ ஒட்டு போட்டுட்டு சரியா பயமாக கிடக்குது.
இங்க தாங்க தாங்கம்மா.
ஈரம்பு ஒட்டு போட்டுருக்கு. அம்மா எடுக்கிறேன், அம்மா எடுக்கிறேன். கிழிஞ்சிருமே இல்லை, கிழியாமல் எடுக்கணும். ரைட்,
அம்மா கிழிந்து கிடக்குற ஒட்டை.
அதான் அது ஒற்றையிலே இது காசு இங்கே அது சாதுவாதில் கிழிஞ்சிட்டு அவைக்கு வந்து அந்த காசுண்ட இன்னும் அந்த இது தெரியல, நான் ஒற்றைன்றார். இது வந்து காசு ஐயா, காசுன்னு சொல்ல அவன்
எடுங்க தம்பி, மிச்சம் எடுங்க, நீ எடுங்க.
எப்படி என்ன பாய் தம்பி எங்க?
இந்த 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 காசை பிரிம்பா எடுங்க, இந்த காசை பிரிம்பா எடுங்க.
சொல்லி என்ன தேவையில்லை. நீங்கள் இந்த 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 காசுகளை, இந்த நிற காசுகளை என்ன செய்யுங்க, புரிம்பா அடுக்குங்க. ஒரு இடத்த அடுக்குங்க.
இந்தாங்க தாலுக்கா சேர்த்து எண்ணுங்க.
ம் தாங்க,
ம் வா.
எண்ணுங்க ஐயா,
அதை புரிம்பாடுங்க. நீங்கள்
இது எனக்கு கிடக்குது.
புள்ள போட்ட காசு தானே ஐயா, புள்ள நீங்கள் எடுங்க, புரிம்பா எண்ணி எடுங்க.
எடுங்க ஐயா.
இந்தாங்க.
ம்
இங்கே எப்படி காசெல்லாம் உண்டா எடுங்க.
இன்னொன்று காசு.
இது உண்மையாகவே எண்ணி முடிக்க கன நேரம் சொல்ல போதா என்ன?
5 ரூபா குத்தியெல்லாம் உண்டா சேர்த்து
அது சரி, அது 3 வருஷ கஷ்டம் ஒரே நாள் இல்லை, நாங்கள் ஈஸியாக எண்ணெய் இல்லாதானே என்ன
அதுதான் என்ன என்னைக்கே அதுட்ட கஷ்டம் இருக்கணும்.
இருக்கணுமோ?
இப்போ வந்து 4-5 பேர் சேர்ந்து எண்ணுறோம்
ஓ,
ரெண்டு பேர் எல்லாம் நடக்குது.
கூடுதலாக 10 ரூபா குத்தி தான் இருக்குன்னு சொன்ன மாதிரி என்ன.
எல்லாத்தையும் பத்து பத்தாக வைக்கிறோம் ஒவ்வொரு குத்தியும்.
இப்போ நாங்கள் இதில் உடைச்ச எண்ணின காசில் பார்த்தீங்களா, உடைச்ச எண்ணின காசில் யாழ்ப்பாணத்துக்குரிய 10 ரூபா குத்தி ஒன்றும், கிளிநொச்சிக்குரிய 10 ரூபா குத்தி ரெண்டும், புத்தளத்துக்குரிய 10 ரூபா குத்தி ஒன்றும் வந்துருக்கு.
புத்தளம்.
இஞ்சி பாருங்க, இதில் நல்லூர் கோயில் தெரியுது.
ம்.
அதே மாதிரி இதில் கிளிநொச்சியில் ஒரு வீட்டின் அடையாளம் தெரியுது.
இது அதை விட இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு காசு, அந்த இலச்சினைகளோட பொறிக்கப்பட்ட காசுகள் வந்து அச்சிடப்பட்டது.
ஓ
அதில் வந்து 4 குத்தி வந்து 4 மாவட்டத்துக்குரிய காசுங்கள்ட்ட இருக்குது.
இப்போ வந்து
ஏன்னா
4 இல்லை, 1 கிளிநொச்சின்ற 2.
2 இருக்குது. அப்போ 3 மாவட்டத்துக்குரிய காசுங்கள்ட்ட இருக்குது.
இப்போ மொத்தமாக எவ்வளவு வந்திருக்குது?
5071 ரூபா காசு இருக்குது.
5071 ரூபா. இந்த கையில் வச்சுக்கிற 40 ரூபாயும் சேர்த்தா
ஓ, தாள் அதை விட்டு தான் ஏன்னா நாங்கள் இதை வந்து இன்னொரு உண்டியல் வாங்கி அதை போட போகிறோம்.
திருப்பி உண்டியலுக்கு போட போகிறோம். என்ன பாரு ஒரு உண்டியலுக்கு.
அதனால் அதை சேர்க்காமலுக்கு நாங்கள் இவ்வளவு காசும் தாள் காசு இவ்வளோ சில்லறை காசு எல்லாமே சேர்க்க வந்து 5071 ரூபா காசு வந்திருக்கு. இது வந்து சந்தோஷம்.
உண்மையிலேயே சந்தோஷம். நான் எதிர்பார்க்கல, என்ன இதுக்கு 5000 ரூபா இருக்க மாட்டேன்.
உண்மையிலே நானும் எதிர்பார்க்கல 5000 ரூபா காசு. என்னென்னா நிறையவே சில்லறை காசு தானே இருந்தது.
அதுதான் அதுதான்
அப்போ நான் நினைச்சேன் அவ்வளோ காசு வராது, ரெண்டாலும் பரவாயில்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்த காசு தானே.
சேர்ந்தது தெரியவே இல்லை, அந்த சேர்த்த விதம் தெரியவே இல்லை. ஏன்னா
தெரியவே இல்லை எங்களுக்கு. சில்லறை காசுகளை தானே கூடுதலாக போட்டு சேர்த்தபடியாக தெரியல. இதை வந்து நாங்கள் இந்த என்னென்னு சொல்கிறது, இப்போ எப்பாலும் இருக்கேக்க தான் அதை போட்டுக்கொள்கிறது.
அதுதான்
இப்போ நெடுகாலம் ஒவ்வொரு நாளும் இதுக்கு உண்டியலுக்கு போடுறேன்னு சொல்லி போடுறேன் இல்லை.
அதுதான்
இந்த சில்லறை காசு கையில் கிடைக்க கட்டாயம் அதை போட்டுக்கொள்கிறது. அப்படி சேர்த்த காசு தானே அது. அதனால எங்களுக்கு வந்து அந்த சேர்க்கைக்கு வந்து அதை தெரியல. அந்த சிறுக சிறுக சேர்த்தா தான் அந்த பெருவெள்ளம் சிறுதுளி பெருவெள்ளம்ன்றது வந்து இல்லான்னு இருக்குது.
அதுதான்.
இந்த 5071 ரூபா காசையும் வந்து தம்பியோட பேங்க் புத்தகத்தில் போடுவோம். ஏன்னா திச்சு வாங்கோ வாங்கோ,
ஓ வாங்கய்யா.
இவ்வளவும் பிள்ளையோட பேங்க் புத்தகத்தில் போடுவோம். ஏன்னா போட்டுட்டு நாங்களே என்ன செய்வோம், இனி என்ன செய்வோம், இன்னும் புது உண்டியல் வாங்கி தான் போடுவோம் நாங்கள்.
காசு வேணும். ம்.
இனி புது உண்டியல் இப்படி மண் உண்டியல் இருக்குது தானே, அப்படி இன்னொன்று வாங்கி நாங்கள் சேர்ப்போம். சேர்ப்போமா? விருப்பமா பிள்ளைக்கு சேர்க்கிறதுக்கு? இப்படி உண்டி காசு போடுவோமா நாங்கள்? இனி திருப்பி சேர்த்துட்டு திருப்பி இருக்க உடைப்போம். என்ன ஃபுல்லாக நிறைஞ்சா பிறகு, ஏன் ஃபுல்லாக நிறைஞ்சா பிறகு நாங்கள் உடைப்போம்.
வேணாம்.
ஏன்னா இன்னொரு உண்டியல் புதுசாக வாங்கி நாங்கள் புதுசாக சேர்த்துட்டு உடைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு அன்னையர் தினத்தின் நிகழ்வோட இந்த உண்டியல் உடைக்கிறதும் எங்களுக்கு வந்து இன்றைக்கு ஒரு நல்லதாக போயிட்டுது.
உண்மையிலேயே இதில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். கூடுதலாக நீங்களும் சேமியுங்க.
என்ன இப்படி சேமிக்கிறது வந்து தொகை தொகையாக சேமிக்கிறத விட இப்படி சேமிச்சு பாருங்க, அதுல ஒரு சந்தோஷம் இருக்குது.
சேமிங்க உண்மையிலுமே. ஓ, சேமிக்கணும் இல்லை. இது வந்து ஒரு 5000 ரூபா காசே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரியோசனமாகும்.
ம்
அந்த சில நேரங்களில் அது இல்லாமல் இருக்க அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ம்
அப்படி ஒரு அவசர நேரத்தில் வந்து நாங்கள் உடைச்செடுக்கலாம்.
அதுதான் அதுதான்
இப்போ எங்கள்கிட்ட அந்த காசு இல்லைன்னு சொன்னால் நிரம்பத்தான் உடைக்கணும் இல்லை, ஒரு நீலியன்ற அவசரத்தில் வந்து அந்த காசை வந்து உடைச்சா அது பிரியோசனமாக இருக்கும்.
உண்மையாக தான். அதுதான்.
ஏன்னா அதுதான் திருப்பியும் சொல்லிக்கொள்கிறேன். நீலியோன்னு ஒரு அந்த அவசரம் பிறகு எங்களுக்கு நாங்கள் இன்னொரு ஆக்கள்கிட்ட போகாமல் அதை சேமிச்சு வச்சா அந்த உண்டியலை வந்து நாங்கள் ஃபுல்லாக நிரம்ப தான் உடைக்கணும் இல்லை.
ம்
அந்த டைம் வந்து உடைச்சா அது எங்களுக்கு எவ்வளவோ ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா அந்த அதுக்காகத்தான் அந்த சேமிப்பு பழக்கத்தை உண்மையிலேயுமே நாங்கள் செய்ய வேணும். சின்னாக்கள்லேருந்தே செய்தா இப்போ பாருங்கள், என்ன எங்களோட வீட்டை பொறுத்தளவில் இந்த சில்லறை காசை காட்டினா வந்து அவர் டக்குனு உண்டி காசுன்னு சொல்கிறார், அவர் டக்குனு கொண்டு போடுறார்.
ம்
அப்படி நீங்களும் அதை பழக்கப்படுத்தி கொள்ளுங்க. சிறுக சிறுக சேமிச்சு கொள்ளலாம். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் நாங்களே. என்ன ஓ, இருட்டும் படுகுது, முடிச்சு கொள்கிறோம்.
உண்மையிலேயே தான், உண்மையாக தான். இருட்டும் பாடு தானே. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.